டோராவின் பயணங்கள் மாதிரி இன்னைக்கு வினோதா மேடம் எங்கே கிளம்புறாங்க. மேடம் எங்கே கிளம்புறீங்க?
எனக்கு கால் உடைஞ்சிருக்கு, கீழே காட்டுங்க, கால் உடைஞ்சிருக்கு. அதனால் வந்து கட்டு மாத்துறதுக்காக போகிறோம். வெயில் செமையாக இருக்குது, அதனால் கண்ணாடி இருக்கும் கலாய்ப்பீங்கன்னு தெரியும், இருந்தாலும் பரவாயில்ல. எங்கே போனாலும் வந்து இப்போ இந்த கண்ணாடியை வந்து என்ன தெரிலங்க, இப்போ எடுக்கிற வீடியோவில் எல்லாமே தும்ப ஆரம்பிச்சிட்டாங்க பசங்க பின்னாடி.
ஓஹோ, நிறைய இவ்வளோ வச்சுட்டாங்க.
ஆமாம் ஆமாம். இப்போ வந்து நாங்கள் எங்கே போகிறோன்னா கட்டு கட்டுறதுக்கு அசோக் பில்லர் வந்து கிளம்பியிருக்கோம். சரியான வெயில் அடிக்குது. நமக்கு நிறைய பிரச்சனைகள் வந்து எதிர்பாராத டைமில் வரும். அப்போவும் நம்ம எப்படி இருக்கணும்னா வலியெல்லாம் மனசுக்குள்ளே வச்சுக்கிட்டு,
அது வினோ கிட்ட இருக்குங்க, பயங்கர will power ஜாஸ்தி. அந்த மாதிரி எழுந்துச்சு நடக்க ஆரம்பிச்சிட்டாங்க கால் வலியிலையும்.
ஆமாம், நம்ம ஏதாவது கொஞ்சம் அப்படியே இருந்தோம்னா வச்சுக்கோங்களேன், அப்படியே தான் இருக்கணும். அதனால் அதெல்லாமே கொஞ்சம் கஷ்டத்தை எல்லாத்தையும் இது பண்ணி, ஏன்னா நம்ம படுத்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், வீட்டில் எல்லாருக்குமே அது பெரிய ஒரு கஷ்டமாக இருக்குது. அது இல்லாமல் நம்மளே கொஞ்சம் எழுந்து நடந்து பழகி எல்லாத்தையும் சரி பண்ணுவோம். பாசிட்டிவாக இருப்போம், எல்லாமே நல்லதுக்கு தான்.
தொடர்ந்து பார்ப்போம் டோராவின் பயணங்கள்.
வினோதாவின் பயணங்களா? வினோதாங்க.
அவ்வளோதான், சரியான வெயிலுப்பா சென்னையில், முடியல, அப்படியே வேர்த்து கொட்டிக்கிட்டே இருக்குது தண்ணி மாதிரி. அப்புறம் பெரியம்மா கொஞ்சம் தண்ணி பாட்டில் எடுத்து தாடா அப்படின்னு, ஏன்னா தண்ணி இல்லாமல் எங்கேயும் வெளியே போகிறதே கிடையாது. ஒரு நாலு ஸ்டெப்பு குதிச்சு குதிச்சு போனாலே செம்மையாக டயர்ட் ஆகிடுது. அதுக்கப்புறம் அம்மா வீட்டுக்கு போயிட்டு பவினை விட்டுட்டு போகிற மாதிரி இருந்தது. அம்மா வீட்டுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் சாப்பாடு சாப்பிட்டேன். கொஞ்ச நாள் கழித்து நல்லா சாப்பிட்ற மாதிரி ஒரு ஃபீல் எனக்கு. நல்லா பிடிச்ச மாதிரி செஞ்சுருந்தாங்க. சாப்பிட்டுட்டு வந்தேன். அந்த மேலே ஏறி அந்த பெட்டில் படுக்கும்போதெல்லாம் சரியான பயம். பாருங்கள் கால் எந்த அளவுக்கு டேமேஜ் ஆக்கி வச்சுருக்கேன்னு தெரியுதுங்களா? இது ஒரு வாரம் கழித்து இந்த நிலமையில இருக்குன்னா அப்போ அப்போ எப்படி இருந்திருக்கும் பாருங்கள். இப்போ வரைக்குமே அப்படியே ஓரளவுக்கு ஓரளவுக்கு தான் சரியாயிருக்கு. சரியான பெயின். எனக்கு இன்னொரு பயம் என்னென்னா, ஃபஸ்ட்டு நாள் போனப்போ அதை உடச்சி திருப்பி கட்டினாங்களா அந்த மாதிரி ஏதாவது பண்ணிடுவாங்களா, ஐயோ வேணாம் வேணாம், அதில் ஒன்றும் ஆகாது ஒன்றும் ஆகாது இருங்களேன் அமைதியாக இருங்களேன்ட்டு அவங்களும் பேச்சு கொடுத்துட்டே இருந்தாங்களா. இல்லை எனக்கு இந்த இந்த சைடு ஃபுல்லாக தெரியுதுங்களா, அந்த பக்கம் ஃபுல்லாக செம்ம பெயின். நான் வந்து எங்கள் அம்மா சொல்லுவாங்க, நல்லா பல்ல காட்டிட்டு சிரிச்சுட்டே இரு, அதுக்கப்புறம் அம்மா அப்பான்னு உட்காந்து அழு அப்படின்னுவாங்க. எனக்கு என்னென்னா எல்லாமே வந்து இப்போ மற்றவங்க முன்னாடியோ இல்லை யார் முன்னாடியோ இப்போ யாராவது என்னை பார்க்க வராங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க ஐயோ அம்மா முடியலையே வலிக்குதே அது மாதிரிலாம் சொன்னோன்னு வச்சுக்கோங்களேன், எனக்கே சிரிப்பு வரும். மற்றவங்க முன்னாடி நம்ம வந்து வலிக்குதுன்னு சொல்லி சீன் போட்டு என்ன வரப்போகுது, ஒன்றுமே கிடையாது, வலி மாறப்போதா, இல்லவே இல்லை. எல்லாரும் போனதுக்கப்புறம் பெட்ஷீட்டை போத்திட்டு அழுவேன், எனக்கு செம்மையாக வலிக்குதுல்ல அப்படின்ற மாதிரி. அதுக்கப்புறம் நார்மலாக எப்படி இருக்கா, பரவாயில்ல நல்லா தான் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் வந்து இந்த இந்த விஷயத்தின் மூலமாக என்ன சொல்லிக்கிறேன் அப்படின்னா, நமக்கு வ பிரச்சனை வந்துருச்சு தான், அதை மாற்ற முடியாது. அதுலேருந்து நம்ம எப்படி ஓவர் கம் பண்ணி வரோம் அப்படின்றது தான். நம்ம அந்த பெயினை வந்து ரொம்ப அப்படியே அதுக்கு இன்னும் வந்து கொஞ்சம் அப்படியே செம்மையாக வலிக்குது, அப்படி இருக்குது இப்படி இருக்காங்க அப்படின்னு சொன்ன வச்சுக்கோங்களேன், நம்மளால் அதுலேருந்து ஓவர் கம் பண்ணவே முடியாது. பயங்கரமாக மைண்டு அளவில் நம்ம டிஸ்டர்ப் ஆகிடுவோம். ஸோ அதை வந்து தவிர்த்துட்டு ஸோ இந்த மாதிரி கொஞ்சம் வந்து நம்மளே நம்ம மோட்டிவேட் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணிவிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.
டோராவின் பயணங்கள் இதுடன் நிறைவடைகிறது.
ஆமா, படி இதுதான் இருக்கும்ல.
பாய்.
கட் பண்ணிக்கோ.